அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். ஆண்டவரே, நீர் உயிர் கொடுத்த தெய்வம், உமக்குத்தான் அது சொந்தம். உம்மிடமிருந்து புறப்பட்டு வரும் உயிர் கடைசியாக உம்மிடமே வந்து சேருகிறது. ஒவ்வொரு மனித உயிருக்கும் தொடக்கமும் முடிவும் நீரே. கடைசியில் உம்மிடம் தான் தஞ்சமடைய வேண்டும். ஆண்டவரே, நவம்பர் மாதம் மரித்த ஆன்மாக்களை நினைவு கூறுகிற மாதம். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்குள் மரித்த அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் ஏதாவது குற்றம் குறைகள் செய்திருந்தால் நீ தயையோடு மன்னிக்கும்படி வேண்டுகிறோம். உம்மால் மன்னிக்க இயலாதது எதுவும் இல்லை. மது இரக்கத்தில் நம்பிக்கை வைக்கிறோம். மது நித்திய மோட்ச பேரின்ப பாக்கியத்தில் அவர்களுக்கு நிலையான ஒரு இடத்தை கொடுத்தருளும். அவர்கள் தங்களின் நிலை வாழ்வுக்காக ஜெபிக்க இயலாது. எங்களுடைய ஜெபத்தை எதிர்பார்த்திருக்கும் வேளையில் அவர்களின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நிலை வாழ்வை கொடுத்தருளும். யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்திரிக்கிற நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுக்கும் நீரே நிலை வாழ்வை பெற்றுக் கொடுத்தருளும். எங்களுடைய வாழ்வும் ஒரு நாள் இறப்பை சந்திக்கும். அந்த மரணம் எங்களை உம்மோடு இணைக்கக்கூடியதாக இருக்கவும், அதற்காக நாங்கள் பரிசுத்தமான பக்தியான அன்பு நிறைந்த ஒரு வாழ்வை வாழவும் எங்களுக்கு வழிகாட்டும். தூய ஆவியே, எங்களை வழி நடத்தியருளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.